இந்த உணவு சங்கிலிக்காக மற்றும் வாழ்வியல் அந்த வாழ்க்கை சூழலுக்காக காடுகளில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு வாக்கியம். இது என்னன்னா, அதை நம்மளுடைய வாழ்க்கையிலையும் பொருத்தி பார்க்கணும் அப்படின்றது உண்மைதான். ஆனால் அதில் அறம் இல்லாமல் போணுச்சுன்னா நம்ம மனித வாழ்க்கையில் அந்த சர்வைவல் ஆஃப் the fittest அப்படின்ற கோட்பாடு ரொம்பவே மாறி போயிடும், தவறாக போயிடும். அப்படி தான் இப்போ நிறைய நடந்துட்டு இருக்கு. நாம் ஜெயிக்கிறதுக்காக, நாம் வெற்றி பெறணும் அப்படின்றதுக்காக மற்றவர்களை தட்டிவிட்டோ இல்லை மற்றவர்களை வேறு விதமாக பாவித்தோ நம்ம ஜெயிக்கிறோம்னா அது பேர் வெற்றி கிடையாது. சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்ட்லாம் நமக்கு தேவையே கிடையாது. அவங்க அவங்க அவங்கவுங்க பாதையில் போனாலே நிச்சயமாக நமக்கு வெற்றி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை முழுவதும் நீங்கள் எப்படி அறத்தோடு நிம்மதியோடு வெற்றியோடு இருக்கீங்க அப்படின்றதுக்கான ஒரு கூற்று தான் இது. ஏன்னா வெற்றின்றது வந்து நம்ம தொடர்ந்து வாழ்க்கை முழுவதும் வந்துட்டே இருக்கும். பட் அதே வேளையில் மன நிம்மதியோடு எந்த சிக்கலும் இல்லாமல் அந்த வாழ்க்கை வெற்றியாக நிலைத்திருக்க செய்ய வேண்டிய சக்தி நம்ம கையில் தான் இருக்குது. அதுக்காக நம்ம டெவலப் பண்ண வேண்டிய சில குவாலிட்டிஸ், ஒரு மூணே மூணு குவாலிட்டி சொல்கிறேன். அதில் ஃபர்ஸ்ட் விஷயம் என்னென்னா யுனிக்னஸ். யுனிக் அப்படின்னு கேட்டால் பயங்கர வித்தியாசமாக இருக்க மாதிரி இருக்கும். யூஎன்ஐ கியூயூஇ, என்னடா இது, இது பெரிய வார்த்தையோ அப்படின்னு நமக்கு தோணும். ஸோ எல்லாரும் செய்யக்கூடிய விஷயத்தை ஒரே மாதிரி செய்யாமல் நீங்கள் தனித்துவமாக அதை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க, அதுதான் வெற்றிக்கான ரகசியம். ஒரு வெற்றியாளனுக்கும் சாதனையாளனுக்கும் உள்ள வித்தியாசம் ரொம்ப எளிமையானது. நிறைய பேர் எல்லாருமே வெற்றி பெறுவோம், ஆனால் சாதித்து தனித்துவமாக திகழ்றதுக்கு இந்த யூனிக்னஸ் அப்படின்ற விஷயத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். இதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த யூனிக்னஸ்னா நம்ம சிந்திச்சுட்டே இருந்தால் மட்டும் படிக்கணும். ஏன்னா இதுதான் காலகட்டம். நிறைய சப்ஜெக்ட் கோர்ஸ் மட்டுமே நீங்கள் தொடர்ந்து படிச்சுட்டு இருக்காம அனைத்து விஷயங்களும் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா புது புது சிந்தனைகள் உங்களுக்குள்ள துளிரிடும். இதுக்கு தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், கல்வியோடு சேர்ந்து பயணமும் ரொம்ப முக்கியம்ட்டு. பர்சீவரன்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா அந்த வேர்டை? நான் தமிழில் சொன்னோம்னா விடாமுயற்சி அப்படின்னு சொல்லிடலாம். எந்த ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் விடாமல் நம்முடைய எய்ம்காக போராடுறது. இதுக்கு ரெண்டு ஒரு பறவைகள் உலகத்திலிருந்து ஒரு எடுத்துக்காட்டு சொல்லி இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். தூக்கணாங்குருவி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பாயா வீவர்னு சொல்லுவாங்க. அதனுடைய கூடு எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? கூடை சூப்பர், எவ்வளோ பேர், அதுவும் குழந்தைங்கள்லாம் கை தூக்குறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ அந்த தூக்கணாங்குருவி வந்து ஒரு கிணற்று அருகிலேயோ இல்லை ஒரு ஆண் தூக்கணாங்குருவி அந்த கூடை கட்டும். தன்னுடைய இணையை கவர்வதற்காக இவ்வளோ உழைப்பு கொடுக்கும். அந்த பெண் தூக்கணாங்குருவி வந்து அந்த கூடு பிடிக்கலன்னு வைங்களேன், அது பாட்டுக்கு வேணான்னு சொல்லிட்டு போயிடும். ஆனால் அந்த ஆண் தூக்கணாங்குருவி அதற்காக சோர்வடையாது. திரும்பியும் அந்த என்ன ஆகும்னா அந்த கூடு அபாண்டன்ட்னு சொல்லிடுவாங்க, அவ்வளோதான், அந்த கூடு முடிஞ்சு போச்சு. நீங்கள் அந்த கூடு தான் நிறைய இடங்கள்ல பார்க்கலாம். ஆனால் திரும்பியும் பல வாரங்கள் முதல்ல இருந்து ஆரம்பத்திலிருந்து அதே உழைப்பை கொடுத்து அந்த தூக்கணாங்குருவி அந்த கூடை வந்து மீண்டும் கட்டி கொடுக்கும். எத்தனை தடவை அது ஃபெயிலியர் ஆனாலும் திரும்பி திரும்பி பறவைகளுடைய வாழ்க்கை அப்படின்ட்டு நான் எப்படி மனிதர்கள் நமக்கு மட்டும் தான் கஷ்டம்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இந்த பறவைகள் உலகத்திலும் சரி விலங்குகள் உலகத்திலும் சரி இவ்வளவு கடினங்களை தாண்டி தான் அது வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கு. அதற்கு தேவையான குவாலிட்டி அந்த பர்சிவரன்ஸ். பறவைகளிடம் இருந்தும் விலங்குகளிடம் இருந்தும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா பர்சிவரன்ஸ். ஆனால் நம்மள மாதிரி அது சொல்லிட்டு இருக்காது, எனக்கு மட்டும் தான் கஷ்டம், நான் என்னால் ஜெயிக்க முடியல அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காது. எதுவுமே பேசாம அது போ அது பாட்டுக்கு தன்னுடைய வேலையில் போராடி வெற்றி பெறுவது மட்டும்தான் அதனுடைய எண்ணமாக இருக்கும். இந்த முயற்சியை, இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் எடுத்துக்கணும். ஒன்று யூனிக்னஸ், அடுத்து நான் சொன்ன பெர்சிவரன்ஸ், அடுத்து மூன்றாவது அவரவருக்கு தனித்துவமான ஒரு பாதை இருக்குது. நம்ம பாட்டுக்கு நம்மளுடைய பாதையில் நம்ம போயிட்டு இருந்தோம்னா போதும். அவங்களுக்கு இவ்வளோ இருக்குது, அவங்க எப்படி ஜெயிச்சிட்டாங்க, அவங்க இவ்வளோ நிறைய பார்வையற்றவர்கள் மிகச்சிறந்த விஷயங்களை கொடுத்துருக்காங்க. காது கேட்காதவர்கள் நம்ம சரித்திரம் எடுத்து படித்து பார்த்தோம்னா, வரலாற்றை எடுத்து படித்து பார்த்தோம்னா நிறைய இசையை கொடுத்துருக்காங்க. நிறைய எழுத்துக்களை கொடுத்தவர்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்குது. நான் இவ்வளவு சிக்கல்கள் இருந்தும் பல்வேறு துறையில் பல்வேறு வகையில் சாதிச்சிருக்காங்க. அதே போல் நாமும் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கக்கூடிய நாம் இன்னும் எக்கச்சக்கமான விஷயத்தை எந்த ஒரு குறையும் கூறாமல் மற்றவர்களுடைய சிக்கல் இல்லாமல் நம்மளுடைய தனி சிந்தனையோடு பயணிச்சோம்னா நிச்சயமாக எந்த விஷயத்துலையுமே வெற்றி பெறலாம். நான் திரும்பியும் சொல்கிறேன், plus one plus two marks மட்டும் இல்லை, அதன் பிறகு நீங்கள் வாழ்க்கை முழுவதும் வெற்றியோடு இருக்கணும். அதே சமயத்தில் மன உளைச்சல் இல்லாமல், மன அழுத்தம் இல்லாமல் வெற்றி பெறணும் அப்படின்னா இந்த குவாலிட்டிஸ்லாம் நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது தான் மிக முக்கியமான ஒரு விஷயம். அதே போல் ஜான் மில்டன் அப்படின்ட்டு ஒரு மகா கவி இருக்காங்க. அவர் தன்னுடைய பாரடைஸ் லாஸ்ட் அப்படின்ற புத்தகத்தில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றார். என்னன்னா, சொர்க்கத்தை நரகமாக மாற்றுவதும் அல்லது நரகத்தை சொர்க்கமாக மாற்றுவதும் நம்மளுடைய திங்கிங்கை பொறுத்து தான் இருக்கு அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அதாவது நம்முடைய மனதினுடைய எண்ணங்கள், அதாவது மைண்ட் என்ன சிந்திக்குதோ அதை பொறுத்து தான் ஒரு சூழல் சொர்க்கமாக மாறுவதும் நரகமாக மாறுவதற்குமான வாய்ப்பு இருக்குது அப்படின்றது. ஸோ உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சொர்க்கமாக மாற்றிக்கிறீங்களா நரகமாக மாற்றிக்கிறீங்களா அப்படின்றது உங்களுடைய கையில் தான் இருக்குது அப்படின்றது தான் மிக முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நம்ம தன்னம்பிக்கை வச்சா கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். இன்னொன்று பாசிட்டிவ் ஆட்டிடியூட் ரொம்ப ரொம்ப முக்கியம். தானாகவே நடக்கும்னு சொல்லுவாங்களா, அது நடக்கும். அதுக்கு தேவை நமக்கு பாசிட்டிவ் ஆட்டிடியூட். நம்மளால் முடியும், நம்மளால் இந்த விஷயத்தை செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்ற ஒரு மனத்தின்மை வேணும். புத்தகங்களை வச்சு கூட இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டை சொல்லலாம். ஒரு நானூறு பக்கம் உள்ள புத்தகம் பார்க்கறதுக்கு பெருசாக தெரியும், இவ்வளோ பெரிய புத்தகத்தை நான் எப்படி படித்து முடிக்க போகிறேன் அப்படின்ற ஒரு தாட் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் ஒரு நாளைக்கு நீங்கள் பத்து பத்து பக்கமாக படிச்சீங்கன்னா கூட நாற்பது நாள் அந்த புத்தகத்தை படித்து முடிச்சிடலாம் இல்லையா? அப்படிதான் வாழ்க்கை. சின்ன சின்னதாக கிரிக்கெட்டில் கூட சொல்லுவாங்க, டெஸ்ட் மேட்சை வந்து டேக் செஷன் பை செஷன் சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு மூன்று செஷன் இருக்கும். ஒவ்வொரு செஷன்லையும் நம்ம எப்படி நம்முடைய வெற்றியை நிலை நிறுத்துகிறோம் அப்படின்றது தான் அது சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து அதை எடுத்துக்கொண்டு நம்ம வாழ்க்கையில் பயணம் பண்ணோம்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிடலாம். இறுதியாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். என்னன்னா, நம்ம இந்த பள்ளி பருவத்தில் படிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை விட ஒரு விஷயம் முக்கியம் என்னன்னா நம்முடைய ஆரோக்கியம். ஆரோக்கியத்தோடு நீங்கள் நிலைச்சு நின்று ஜெயிக்கணும் அப்படின்றதான் முக்கியம். நீங்கள் டென்த் ஸ்டாண்டர்ட் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது நீங்கள் நினச்ச கல்லூரி கிடைக்கும், நினைக்க நினச்ச ப்ரொஃபஷனல் கோர்ஸ் கிடைச்சிடலாம். ஆனால் ஆரோக்கியம் இல்லாமல் நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா எந்த யூஸுமே கிடையாது. அதனால் இந்த வயசுலேருந்தே நல்ல உணவுகளை சாப்பிடுங்க.
நமக்கேற்ற உணவுகளை, துரித உணவுகள்லாம் தவிர்த்துட்டு தினமும் நம்முடைய பாரம்பரிய உணவுகள் எவ்வளவோ இருக்குது. அதை பற்றி பேசணும்னா தனி டாப்பிக்காக பேசணும். அது இன்னொரு நாள் வாய்ப்பு இருக்கும்போது நிச்சயமாக உங்ககிட்ட வந்து பேசுகிறேன். பட் உங்களுக்கு தெரிந்த இயற்கையான உணவு, நிறைய பேரண்ட்ஸும் இருப்பீங்க. ஸோ உங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த துரித உணவுகள்லாம் கொடுக்காம நம்முடைய மரபில் வந்த ஆரோக்கியமான விஷயங்களை கொடுத்து அவர்களுக்கு வாழ்க்கைனா என்ன, உணவியல்னா என்ன, நம்முடைய பண்பாடுனா என்ன, இந்த விஷயங்களும் சேர்த்து கற்றுக் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் எப்போதுமே இறுதி வரை மன ஆரோக்கியத்தோடு வெற்றி பெறக்கூடிய பிள்ளைகளாக வருவார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நன்றி, வணக்கம். உண்மையை சொல்லணும்னா கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் பின்னோக்கி போன ஒரு மகிழ்ச்சி இருக்குது. திரும்பியும் பள்ளிக்கு போன நினைவுகளை நீங்கள் இன்னைக்கு கொடுத்துருக்கீங்க. கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் இதை போன்ற ஒரு கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷனில் தான் நான் படித்தேன். பதினாலு வருஷம்னா ஃபெயில் ஆகி படித்தேன்னு நினைக்காதீங்க. எல்கேஜி யூகேஜி சேர்த்தி ப்ளஸ் டூவோடு சேர்த்தி பதினான்கு வருஷம். தூங்கு மூஞ்சி மரம்னு சொல்லுவோம் அல்லது வாகை மரம்னு சொல்லலாம். எல்லா ஸ்கூலுலேயுமே இந்த மரங்கள் இருக்கும். இந்த மரத்தை பார்த்தாவே எனக்கு அந்த சின்ன வயசில் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி போன ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துரும். உண்மையாலுமே அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய பள்ளி நிர்வாகத்தினர் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதுவும் அந்த குட்டி குழந்தைங்க ஆடின நடனம் ரொம்ப சூப்பராக இருந்தது, ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அவங்களுக்கு ஒரு கிளாப்ஸ் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன் நான். இந்த நான் முடிவு செஞ்ச தலைப்பு என்ன அப்படின்னா, கடுமையாக போராடி வெற்றி பெற்ற இந்த சுதந்திர தினத்துல நாமும் வீரத்தோட, விவேகத்தோட, உற்சாகத்தோட, நேர்மையோட, அறத்தோட எப்படி வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்ற தலைப்புல ஒரு ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் பேசலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டு சில விஷயங்களை உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறேன். வெற்றி அப்படின்றது எல்லாருமே தேடி செல்லக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா? ஆனா அந்த வெற்றி நேர்மையாக அறத்தோடு இருந்தால் மட்டும்தான் நம்ம எப்பயுமே வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். நிறைய படம் பார்க்கணும், நிறைய பாட்டு கேளுங்க, நிறைய படிக்கணும், எல்லாமே கலந்துருக்கணும். அதுதான் வாழ்க்கை. அப்பதான் நம்ம சந்தோஷமா இருக்க முடியும். படிப்பு படிப்பு படிப்புன்னு மட்டும் இல்லாம எல்லாமே மிக்ஸ் ஆகி இருக்கிறது தான் அழகான ஒரு உற்சாகமான வாழ்க்கை. கூடவே பயணமும் நிறைய பண்ணுங்க. நிறைய இடங்கள் நீங்கள் பயணம் போய் நிறைய விஷயங்களை தெரிஞ்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்காலத்துல நல்லா கான்ஃபிடென்ஸாக இருக்கிறதுக்கான ஒரு மிக முக்கியமான கருவி பயணமும் கூட, கல்வியோடு சேர்த்து. திரைப்படம் அப்படின்னு சொன்னோன்னா அந்த விஷயம் எதுக்காக சொன்னேன் அப்படின்னா, எல்லாரும் டிராகன் படம் பார்த்துட்டீங்களா? அதில் கிளைமேக்ஸில் முக்கியமான ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு காட்சி இருக்கும் இல்லையா? அவங்க அப்பா சொல்லுவார், நான் சின்ன வயசில் ரன்னிங் ஓடும்போது என் காலை தட்டி விட்டுட்டு அவன் ஜெயிச்சிட்டான், அந்த மாதிரி என் பையன் இல்லை அப்படின்றதுல எனக்கு மிகப்பெரிய பெருமைன்னு சொல்லுவார். எல்லாரும் கிளாப் பண்ணி அந்த காட்சியை ரசித்தோம் இல்லையா? அந்த ஊக்கத்தை, அந்த விஷயத்தை, அந்த நேர்மையை நம்ம வாழ்க்கையில எடுத்துட்டு போகணும் அப்படின்றது தான் திரைப்படத்திலிருந்து நம்ம கற்றுக்கொண்டு எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்.